Hi MR Tamil videos நேயர்களே, நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் kilambakkam மற்றும் கோயம்பேட்டிலிருந்து ஒரு அண்மை செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது என்ன அண்மை செய்தி எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக அலசி ஆராய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும். மேலும் நம் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாம் உங்களுக்கு அனுப்புகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, வீடியோக்குள்ளார போலாமா நேயர்கள்? அப்படி kilambakkam பேருந்து நிலையத்திலிருந்து என்ன அண்மை செய்தி என யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது ரொம்ப kilambakkam பேருந்து நிலையத்திலிருந்து கோயம்பேட்டு பேருந்து நிலையத்திலிருந்தும் வார இறுதி நாட்கள் மற்றும் பண்டிகை காலங்களில் சிறப்பு பேருந்துகள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தால் இயக்கப்படுகிறது. அதன்படி இந்த வாரம் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை kilambakkam பேருந்து நிலையத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய ஊர்களுக்கு வெள்ளிக்கிழமை 265 பேருந்துகளும் சனிக்கிழமை 320 பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. மேலும் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஒசூர், பெங்களூர் ஆகிய ஊர்களுக்கு வெள்ளிக்கிழமை 65 பேருந்துகளும் சனிக்கிழமை 65 பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. மேலும் கடைசி நேரத்தில் ஏற்படும் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக tnstc.in என்ற இணையதள முகவரியில் புக் பண்ணி கடைசி நேரத்தில் ஏற்படும் கூட்ட நெரிசலை தவிர்த்து கொள்ளவும் நேயர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிற நேயர்களே, மேலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் புது விதமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.